Praise the Lord. இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
நீதிமொழிகள் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தொன்றாம் வசனம். மனுஷனுடைய இருதயத்தின் எண்ணங்கள் அநேகம், ஆனாலும் கர்த்தருடைய யோசனையே நிலை நிற்கும். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்முடைய எண்ணங்கள் அநேகமாயிருந்தாலும் நம்மால் நமக்கு எதையும் செய்து கொள்ள முடியாது. சேனைகளின் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சுத்த கிருபையால் மட்டுமே நமக்கு வேண்டியதை செய்து தர முடியும். அவருடைய திட்டம் ஒன்றே நிலைத்து நிற்கும். அவரால் மட்டுமே எல்லாம் ஆகும். எனவே நாம் நம்முடைய சொந்த பலத்தின் மேல் நம்பிக்கை வைக்காமல் நாம் எல்லாவற்றையும் அவருடைய சித்தத்திற்கு ஒப்பு கொடுத்து அவருடைய பிரியமான பிள்ளைகளாய் அவருக்கு கீழ்ப்படிந்து அவர் நடத்தும் வழியிலே நடந்து அவருடைய மகா பரிசுத்தமுள்ள நாமத்தை துதித்து மகிமைப்படுத்தும் போது அவர் நம்மை எல்லாவற்றிலும் கிருபையாய் ஆசீர்வதித்து வழி நடத்துவார். தேவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.